தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய்யுணர்தல் குரல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று பொருள் பொருளென்று என்று உணரும் மருளானாம பிறப்பு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒரு பொருட்டாக தகாதவற்றை எல்லாம் மதித்து ஒரு பொருட்டாக எண்ணும் உணர்வால் பெருகும் இதுக்கு ஒரு சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு சிறிய பொருளாக கூட கருத முடியாத ஒன்றின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தால் நம் சிந்தனை இழந்து வாழ்வில் துன்பம் வரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்